வணக்கம். குலசேகரன் பட்டினம் அருள் தரும் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோவில் தசரா பெரும் திருவிழாவில் தசராவில் எனக்கு அருள் வந்த அனுபவம், முதல் அனுபவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருள் வரவே இல்லை. அதுதான் முதல் அனுபவம். முதல் அனுபவத்திலேயே கவலையும் கண்ணீருமா அப்படியே தெரியாமல் அவசரப்பட்டுட்டோமோ அப்படின்லாம் கடந்து கண்ணீர் வடித்த அதுதான் என்னுடைய முதல் அனுபவம். கும்பம் எடுக்க போனோம், அருள் வரலை. வேடம் கட்டி நிற்கிறேன், அருள் வரலை. குலசைக்கு 10ஆம் திருவிழாய்க்கு கிளம்புறோம், அருள் வரலை. நமக்கு அருள் வந்த முதல் அனுபவம் நல்லா அப்படி தன்னறிவு இல்லாமல் இருக்கும்பாங்களா, நான் தான் ஆடுறேங்கிறது தெரியாத அளவுக்கு அருள் வந்த முதல் அனுபவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பாளுடைய முன் மண்டபத்தில் நிற்கும்போது தான் அந்த உக்கிரமான அருளை அப்படி வியந்த தருணம். ஏன் எம்மா சாமி வந்துச்சா, இப்படி வந்துச்சான்னு அப்படியே ஒரு ஆச்சரியத்தோட கேட்போம் இல்லையா? அந்த தருணங்கள் வாழ்க்கையில் என்னைக்கும் மறக்காது. அதே போல் அருள் இதுவரைக்கும் வரலையே சாமி, நான் தெரியாமல் நேர்ந்துக்கிட்டேனா, இனி அடுத்த வருஷம் போடணுமா வேண்டாமா, நீ இந்த வருஷம் கொடுக்கக்கூடிய பதிலில் தான் இருக்குன்னு சொல்லி கண்கலங்கிய தருணங்கள் அது ஏராளம் உண்டு. 41 நாட்கள் மாலை போட்டிருக்கிறோம். முதல் வருஷமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான முறையில் தான் விரதம் இருந்தோம். இருந்தாலும் ஏதேனும் குற்றங்குறைகள் இருக்கலாமா இருக்கும். இருந்தாலும் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு என்னென்ன தெரியுமோ அதையெல்லாம் சிறப்பாக தான் கடைபிடிச்சோம். பச்சரிசி சாதம் தான், துவையல் தான், சில நேரங்களில் துவையலுக்கு பதிலாக அச்சு வெல்லம் தான், இந்த மாதிரி தான் கடைபிடிச்சது. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அருள் அப்படிங்கிறது மாலை போட்டு ஒரு 20 21 நாளில் வரலை அப்படிங்கும்போது மனசுக்குள்ளே ஒரு லேசாக என்ன இன்னும் அருள் வரலையே அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? இருந்தாலும் நமக்கு நாமளே ஆறுதல் சொல்லிக்கிட்டோம், நீ இன்னும் ஒரு முறை கூட வேடமே கட்டலை, அது எப்படி நீ எதிர்பார்க்கலாம், முழுமையாக அவளுடைய வேடத்தை கெட்டு அப்புறம் அவள் அருள் தரலன்னு கேட்போம்ப்பா, எதுக்கு இப்பவே அவளுடைய அருளை எதிர்பார்க்கிற, முழுமையாக வேடம் கட்டிய பிற்பாடு நிச்சயம் முழுமையான அருள் தருவா அப்படின்னு நமக்கு நாமளே ஆறுதல் படுத்திக்கிட்டாலும் மனசுக்குள்ள ஒரு இது இருக்கும் இல்லையா? சாமி இன்னும் 20 நாள் தான் இருக்கு, கொடியேற்றம், கடற்கரைக்கு போகணும், கும்பம் எடுக்கணும், அங்கே ஒன்று அருள் இறங்கணுமேனு பல எண்ண ஓட்டங்கள். இந்த எண்ண ஓட்டங்களோடு விரதங்களையும் கடைபிடிச்சு போய்கிட்டே இருக்கிறோம். இப்படியே நாட்கள் ஓடிக்கிட்டே இருக்குது. கும்பம் எடுக்கக்கூடிய நாள், கொடியேற்ற நாளும் வந்தாச்சு. குலசைக்கு வந்திருக்கிறோம். நானும் என்னுடைய நண்பன், அவன் பேரும் சிவா தான், ரெண்டு பேருமே கடற்கரையில் வந்து நிற்கிறோம். நல்லா படப்பெல்லாம் போட்டு ஜம்முன்னு பூசை வைக்கிறோம். அருள் வந்த பாடு இல்லை. எனக்கு அப்படியே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம பசங்கள்லாம் தப்பட்டை அப்படியே உசுரை கொடுத்து அடிக்கிறான்னு. அப்போல்லாம் சொந்த தப்பட்டை தான் நம்ம பசங்க தான் அவ்வளவு இதாக அடிப்பாங்க. நொறுக்கு நொறுக்கு நொறுக்குறாங்க, யாருக்கும் அருள் வந்த மாதிரி இல்லை. அப்போ இதற்கு முந்தைய ஆண்டில் செட்டு உருவாவதற்கு அவனும் முக்கிய காரணம்தான். நம்ம நண்பன் அவன் வந்து சொல்கிறான், மக்கா நல்லா சாமியை நினச்சி அலைங்க, அருள் உக்கிரமாக இறங்கணும். ஏன் அப்படிதான்ப்பா நினச்சி கும்பிட்டுட்டு இருக்கு, ஒன்றும் அதற்கான அறிகுறியே தெரியலையடான்னு. அப்போ அங்கே கடற்கரையில் ஏகப்பட்ட செட்டு கும்பம் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு செட்லேயும் சாமி ஆடிட்டு இருப்பாங்க இல்லையா? கடற்கரையில் ஒருத்தங்க ஆடிக்கிட்டு இருந்தவங்கள, சாமி கொஞ்சம் நம்ம செட்டு சாமிகளுக்கு அருள் இறங்கலை, கொஞ்சம் விபூதி போடுங்கன்னு சொல்லி கூட்டு வந்தான். கூட்டு வந்து அந்த சாமி முதல்ல நம்ம நண்பருக்கு விபூதி போட்டாங்க. அருள் இறங்கிடுச்சு. எனக்கு அவ்வளோ சந்தோஷம், எப்பா நமக்கும் இப்போ முழுமையாக இறங்கிரும் அப்படின்னு சொல்லி அடுத்ததான் நமக்கு விபூதி போட வந்தாங்க. விபூதி போடுதாங்க, விபூதி போட்டு அப்படியே அழைக்கிறாங்க. நமக்கு அந்த சாமி இறங்குன அந்த ஒரு இதே தெரியல. ஆனாலும் அந்த ஒரு சின்ன ஒரு இது இருக்கும் இல்லையா, நம்ம தான் நம்ம உடம்பு இப்படி அப்படியே முன்னும் பின்னும் போகுது, நம்ம உடம்பு போகுதுங்கிறது நமக்கே தெரியும் இல்லையா? அந்த ஒரு தன்னுணர்வுங்கிறது நம்ம பூசை போடும்போதுல இருந்தே இருந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் நம்ம மனசுக்கு தெரியும்ல, நம்ம உடம்பு ஆடுது, நம்மளாம் எப்படி ஆட முடியும், அருள் வந்தால் தானே ஆட முடியுங்கிற அந்த ஒரு சின்ன ஒரு இது இருக்கும் இல்லையா, அது இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ அந்த சாமி அருள் வரப்போகுதுங்கிற இதுலையா என்னன்னு தெரியல, அப்படியே முடியெல்லாம் பிடிச்சி வாயின்னு பயங்கரமாக அப்படியே ஆக்ரோஷ கோஷம் போட்டு கையில் வேப்பலையெல்லாம் வச்சுருந்தாங்க. ஒரு குத்து உருவி அப்படியே வாயில் வைக்காங்க, சவைச்சு சாப்பிடுன்னு சொல்லி. எனக்குன்னா சவைக்க முடியல, அப்படி திகட்டுது, கசப்பு. ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க வேப்பலை கசக்காது, அப்படியே சாமியை நினச்சி நான் சவைச்சு சாப்பிட்ருவோம்பாங்க. நமக்கு கசப்பு இருந்தாலும் சாமியை நினச்சிக்கிட்டு அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு சவைச்சு ஒழுங்கிட்டேன். அதுக்கப்புறம் சாமி ரொம்ப நேரமாக மறுபடியும் மறுபடியும் திருநீர் போடுதாங்க, அருள் வந்த பாடில்லை. எனக்கு கொஞ்சம் ஃபீலிங் ஆயிட்டு, ஒரு நபருக்கு ஒரு முறை விபூதி போட்டு சாமி வந்துடணும், அல்லது ரெண்டாவது நெத்தியில் அப்படியே வச்சு வாமா இறங்கி வாமான்னு அழைக்கும் போதும் வரணும். வரல அப்படிங்கும் பொழுது விபூதி போட வந்த சாமிக்கும் மனசு கஷ்டமாக இருக்கும், என்னம்மா நான் அழைச்சி வரமாட்டேங்கன்னு அந்த சாமியாடிக்கும் கஷ்டமாக இருக்கும், நமக்கும் கஷ்டமாக இருக்கும்ல. எனக்கு அப்படியே கண்ணீர் வர மாதிரி அழுகையாக வந்துட்டு கண்ணீரை கண்ணுக்குள்ளே அடக்கிக்கிட்டு அந்த சாமிக்கிட்ட சொல்கிறேன், சாமி சாமி வரும்போது வரட்டும், மாலை போட்டிருக்கிறோம், அம்பாளை நினச்சி நீங்கள் கும்பம் எடுத்து கொடுங்க, அம்பாளுடைய சன்னதிக்கு முன்னாடி போய் நின்று நாங்கள் காப்பை கட்டிக்கிறோன்னு சொல்லி கும்பம் எடுத்துட்டு நேராக அம்பாளுடைய சன்னதிக்கு முன்னாடி வந்தோம். கரெக்டாக அப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடியே டோக்கன்லாம் எடுத்து வச்சுருந்தாங்க அப்படின்னு சொன்னால் கும்பத்தை உள்ளே விடுவாங்களா, அல்லது அந்த ஒரு 20 வருஷங்களுக்குள்ள முன்னாடி வந்து கும்பத்தை பொதுவாக விட்டாங்களாங்கிறது தெரியாது. நாங்கள் உள்ளே போவையும் பார்த்தீங்கன்னா திருக்கோவில் பணியாளர்கள் வந்து அந்த கேட்டை திறந்தாங்க. திறந்துட்டு ரெண்டு கும்பமாக சாமி உள்ளே போகலாம் அப்படின்னாங்க. நேராக உள்ளே போனோம். அம்பாளுடைய சன்னதிக்குள்ளே போய் அம்பாளை மனதார வேண்டிக்கிட்டு அம்பாளுடைய சன்னதிக்கு உள்ளேயே காப்பை கட்டிக்கிட்டு அப்படியே வெளியே வந்து கும்பத்தை இறக்கி கொஞ்ச நேரம் அதில் மண்டபத்தில் உட்காந்துருந்தோம். அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா உட்கார்ற அளவுக்கு இடம் இருக்கும். இப்போதான் பார்த்தீங்கன்னா கூட்ட நெரிசலின் காரணமாக மண்டபத்தில் உட்கார முடியாது. ஆனால் கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருக்கலாம், கும்பத்தை வச்சுக்கிட்டு உடனே நகர்ந்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா பின்னாடி தொடர்ச்சியாக செட்டுகள் வந்துக்கிட்டே இருக்காங்க இல்லையா. கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தா அம்பாளை நல்ல மாதிரி வேண்டிக்கிட்டு, அம்மா அருள் தாம்மா தரலை, இருந்தாலும் ஒரு சாமிக்கு தந்துட்டு ரொம்ப சந்தோஷம்மா, எனக்கும் சீக்கிரம் தந்துடணுமா தாயே, இன்னும் ஒரு சில நாட்களில் காளி பூஜை வச்சு வேஷம் கட்டணும் தாயே, வேஷம் கட்டும் பொழுது உன் அருள் முழுமையாக வந்துடணுமான்னு மனசார வேண்டிக்கிட்டு ஊருக்கு வந்தாச்சு. ஊருக்கு வந்து அடுத்த ஓரிரு நாட்களில் காளி பூஜை. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 3 அல்லது 4லேயே காளி பூஜை வச்சு 5, 6ல் வேடம் கட்ட ஆரம்பிச்சிருவோம். இப்போ தான் பார்த்தீங்கன்னா 8, 9ல் வேடம் கட்டுறோம். அப்போ காளி பூஜைக்கான நாளும் வந்தாச்சு. காளி பூஜை அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் தியானம் பண்ணி, அம்மா இன்னைக்கு காளி பூஜை உன் அருள் முழுமையாக இறங்கிறணும்னு சொல்லி ரொம்ப நேரம் தியானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் காளி பூஜை வேலைகளெல்லாம் பார்த்துக்கிட்டு ராத்திரி காளி பூஜை வைக்கிறோம். காளி பூஜையில் கருங்காலி உக்கிரமாக இறங்கிட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக நம்ம மேலேயும் தெய்வம் வந்துடும், இல்லைன்னா கருங்காலி நம்மளை அழைப்பாங்கன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷத்தோடு நிற்கிறேன். நமக்கு வந்து அந்த கடற்கரையில் எப்படி இருந்ததோ அதே ஒரு உணர்வு தான் இருக்குதே தவிர அப்படி நம்மை அறியாத அந்த அருள் வரவே இல்லை. அப்படியே சாமியை கும்பிட்டுட்டே இருக்கேன், சாமி வந்துருங்க, நாளைக்கு விடிஞ்சா வேஷம் கட்டணும். நான் அப்படியே மனசுக்குள்ளே வேண்டிக்கிட்டே இருக்கேன், தெய்வமே அருள் இறங்கிறம்மா, அருள் இறங்கிறம்மா, விடிஞ்சா உன் வேஷத்தை கட்டணும், ரொம்ப கஷ்டமாக போகும், முழுமையாக இறங்கிரு, இல்லட்டா நான் அந்த வேஷத்தை எப்படி சுமக்கும் போது கண்ணு கலங்கிட்டே இருக்குன்னு ரொம்ப மனமுருகி வேண்டிக்கிட்டு இருக்கிறேன். அந்த ஒரு தன்னறிவு இல்லாத அருள் வரலை. அப்புறம் நம்ம கருங்காலி சாமி திருநீர் போடுதாங்க. அப்பவும் அதே அந்த ஒரு நமக்கு தெரிஞ்ச மாதிரி தான் இருக்க தவிர முழுமையாக இறங்குன ஒரு அருள் வரலை. இருந்தாலும் கொஞ்சம் அந்த உடம்பு அப்படியே ஒரு சின்ன அருளாட்டம் அப்படிம்பாங்க இல்லையா, லேசாக வந்த மாதிரி இருந்துச்சுன்னு அந்த ஒரு அருள் வந்து காளி பூஜை சிறப்பாக முடிஞ்சாச்சு. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில வேஷம் கட்டிக்கிட்டு இருக்கிறோம். வேடத்தினுடைய ஒவ்வொரு பொருட்களையும் அணியும் போது அந்த ஒரு இது தெரியுது நமக்கு. கருங்காலிக்கு வேடம் முழுமையாக கட்டி கருங்காலிக்கு உக்கிர அருள். நம்மளும் வேடம் அணிஞ்சு ஜடை எடுத்து வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு உதறு உதறின மாதிரி இருந்துச்சு. மகா என்னாச்சு அப்படின்னா, மகா ஒரு அப்படி ஒரு வைப்ரேட் வந்துச்சு பார்த்துக்க உக்கிரமா. அதுக்கப்புறம் அம்மா பொறுமை பொறுமைன்னு எல்லாரும் பிடிச்சிக்கிட்டோன்னு உடனே ரொம்ப சந்தோஷம். சரி காளியை அருள் இறங்கியிருக்கா, அருள் இறங்கியிருக்கான்னு சொல்லி அதுக்கப்புறம் கிரீடத்தை ஏற்றி வேஷத்தை முழுமையாக போட்டு விட்டு பூசையை வைக்கிறாங்க. அப்போ நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன், அம்மா தாயே காளி முழுமையாக இறங்கிறம்மா, சடை ஏற்றும் போது அப்படி ஒரு உக்கிரமாக வந்திருக்கிற, அது ஏன் குறை வைக்க, வா தாயே முழுமையாக இறங்கிரு, நான் ஏதும் குறை வச்சிருந்தேன்னா மன்னிச்சிக்கம்மா தாயே, இறங்கிறம்மா, உன் வேடத்தை முழுமையாக அணிஞ்சு நிற்கேன், இறங்குன்னு மன்றாத அதை குறையா வேண்டிக்கிட்டு இருக்கிறேன். முழுமையாக இறங்கவே இல்லை. ரொம்ப கவலையாக போச்சு.
ஆனால் அந்த ஒரு தன்னுணர்வு இருக்கும் இல்லையா, நம்ம உடம்பு ஆடுது, லேசாக நம்ம நிறுத்த முடியல, ஆனால் அது எனக்கு தெரியுதுங்கிற அந்த தன்னுணர்வோடு அப்படியே காளிப்பறை பூஜையை முடித்து நேராக தருமத்துக்கு கிளம்பிட்டோம். 2 நாள் செட் அடித்தோம். 2 நாளுமே ஒவ்வொரு ஊர்லேயும் கோயிலில், அந்த ஊர் கோயிலில் போய் தீபாராதனை காட்டி அம்பாளுடைய உத்தரவை பெற்று தானே காணிக்கை பிரிக்க போவோம். ஒவ்வொரு கோயில்கள்லையுமே தீபாராதனை ஏற்றுறோம். அந்த உக்கிரமாக வந்த அருள் இல்லை. நமக்கு விபூதி கொடுக்கறதுக்கே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. கருங்காலி சாமி தான் மொதல் வருஷத்துலலாம் எல்லா வீட்டுக்கும் அவர் தான் கொடுத்தாரு. ஏன்னா நமக்கு வந்து அந்த ஒரு இது, இன்னும் தெய்வத்துடைய அருள் முழுமையாகவே வரலையே, விபூதி எப்படி கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு தயக்கம். விபூதி பெரும்பாலும் கொடுக்கவே இல்லை. கருங்காலி சாமி தான் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டாங்க. அந்த கவலையும் கண்ணீரோடையுமே 2 நாட்கள் வேடம் கட்டி முடிச்சாச்சு. அடுத்த நேரம் 10ஆம் திருவிழா அன்னைக்கு குலசைக்கு தான் போனோம். இடைப்பட்ட 4-5 நாட்களில் மதிய பூஜை, ராத்திரி பூஜைன்னு சிறப்பாக பூஜைகள் போயிட்டுருக்குது. இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் அவங்களும் புதிதாக செட்டு ஆரம்பிச்சிருந்தாங்க. அவங்க வந்து நம்மக்கிட்ட தப்பட்டெல்லாம் வாங்கிட்டு போனாங்க, அவங்க பழக்கம். அதுக்கப்புறம் 10ஆம் திருவிழா அன்னைக்கு அந்த செட்டோடு தான் நாங்கள் வந்து குலசைக்கு போகிறோம். அப்போ அந்த செட்டில் உள்ள காளிச்சாமிகிட்டையும் நம்ம நண்பன் வந்து சொல்கிறான், அந்த மாதிரி சிவப்பு காளி வேடம் போடக்கூடிய பக்தருக்கு இன்னும் காளி அருள் முழுமையாக இறங்கலை, கொஞ்சம் விபூதி போட்டு பாருங்கன்னு சொல்லி. அப்போ அவங்க செட்டில் வச்சும் விபூதி போட்டாங்க, அருள் இறங்கலை. அப்போ காளி வரையில அவளோட கோட்டைக்கு வரும்போது முழுமையாக இறங்க வைப்பான்னு சொல்லி வாக்கு கொடுத்துட்டாங்க. அப்போ நானும் சரி ரைட்டு, இனி எல்லாம் அவன் சன்னதிக்கு முழு வேஷத்தோடு போகும்போது அருள் தருவா அப்படின்னு சொல்லி மனசை ஆறுதல் படுத்திக்கிட்டு நேராக அம்பாளுடைய சன்னதிக்கு வந்தோம். அப்போவே ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கூட்டம்னா கூட்டம், அவ்வளோ கூட்டம் தான். இப்போல்லாம் சொல்லவே வேண்டாம். அந்த கூட்டத்துக்குள்ளே சங்கிலி பிடிச்சி முறையாக அப்படியே போய்கிட்டே இருக்கிறோம். அந்த திருச்செந்தூர் ரோட்டில் இருந்தும் செட்டு வரும், இந்த பக்கம் இந்த போலீஸ் ஸ்டேஷன் வழியாக வந்து ஆஸ்பத்திரி வழியாக வந்து அந்த பஸ் ஸ்டாண்டு திருப்பம் இருக்குல்லையே, அந்த முக்கு 2 செட்டும் இடிச்சுக்கிட்டு போகும். அந்த இடத்துல தான் எப்போவுமே தகராறு வந்த மாதிரி இருக்கும், ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியும் சரி. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா வழிமுறைகளெல்லாம் ஏற்படுத்தி அந்த இடிச்சுக்கிட்டு நிற்காத வண்ணம் சிறப்பாக ஏற்பாடுகள் செஞ்சு இருக்காங்க. ஆனால் அப்போல்லாம் ரொம்ப அந்த இடத்துல ஜாம் ஆகிட்டே இருக்கும். அந்த இடத்துக்கிட்ட வாரம் வந்து திரும்பி அப்படி அந்த பந்தலுக்குள்ளே வந்து நிற்கும்போது இங்கே செட்டில் இருக்கிற ஒவ்வொரு காளிகளும் அப்படி உக்கிரமாக ஆடுதாங்க. அதையெல்லாம் பார்த்து எனக்கு என்ன தெய்வமே, எல்லாரும் ஆடுதாங்களம்மா, எல்லாரும் ஆடுதாங்களம்மா, எல்லாருக்கும் அருள் கொடுக்கியம்மா, உன் பிள்ளைக்கு ஏன் தரல, நான் என்ன குறை வச்சேன், உனக்கு இந்த வேடம் பிடிக்கலையா, அப்போ எதுக்கு என்ன போட வச்ச, நேர்ந்துக்கிட வச்சது நீ தானேன்னு சொல்லி மனசுக்குள்ளே பல கேள்விகளை அம்பாளில் கேட்டு கேட்டு அழுது வேண்டிக்கிட்டே இருக்கிறேன். அருள் வரவே இல்லை. நான் ரொம்ப கஷ்டமாக போச்சு. தாயே அப்படி மனசுக்குள்ளே எல்லாரும் அருளாடுதாங்க, நம்ம மட்டும் மனசுக்குள்ளே வேண்டிகிட்டே இருக்கோம். தாயே நான் காளி வேஷம் போட்டது உனக்கு பிடிக்கலையாம்மா அப்படின்னா முதல்ல சொல்லியிருக்கலாமே, இந்த வருஷத்தோட நிறுத்திடவா, இப்படின்னா எனக்கு எப்படிம்மா அடுத்த வருஷம் உன் வேஷத்தை ஆசையோடு அணிய மனசு வரும், இருந்தாலும் நான் விடமாட்டேன், நீ அருளே தரலன்னாலும் நான் 3 வருஷம் நேர்ந்துக்கிட்டேன், நிச்சயம் செய்வம்மா அப்படின்னு அந்த மனசுக்குள்ளே இதெல்லாம் வேண்டிக்கிட்டே இருக்கேன். ஒரு பக்கம் என்னை அறியாமல் கண்ணீர் வருது, கண்மலர் கட்டியிருக்கு, கண்மலருக்கு கீழோடி கண்ணீர் வர முடியாமல் அந்த கண்மலர் ஹோல் இருக்கு இல்லையா, அது வழியாக கண்ணீர் சிந்துது. அது அந்த தருணங்கள்லாம் அப்படியே என்னப்பா ஏன் ஏன்னு சொல்லி அப்படியே செட்டு கொஞ்சம் கொஞ்சமாக முன்னாடி போயிட்டே இருக்குது. கரெக்டாக மண்டபம் அம்பாளுடைய சன்னதி முன் மண்டபத்தில் வரும்போது ரொம்ப நீ இப்போ அருள் தரலை, இன்னும் கொஞ்ச நேரத்தில் செட்டு கடற்கரைக்கு போயிடும், இந்த தருணத்தில் நீ அருள் தரலைன்னா நான் அடுத்த வருஷம் கெட்டுவனா என்னங்கிறது எனக்கு தெரியாது. உனக்கு அப்போ சாமிக்கு நம்ம இந்த வேஷம் போட்டது பிடிக்கல போல, அதான் அருள் தரலையோ அப்படின்னு என்னென்ன எண்ண ஓட்டங்கள் ஓடிச்சு அப்படிங்கிறத வார்த்தையால் சொல்லி விவரிக்க முடியாது. அப்படியெல்லாம் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு தாயேன்னு அப்படி கண்ணை மூடிட்டேன். கண்ணு கரிக்க ஆரம்பிச்சிட்டு, இந்த கண்ணீர் வெளியே போக முடியலையா, கண் கரிக்க ஆரம்பிச்சிட்டு கண்ணை மூடிட்டு தாயேன்னு அப்படியே நின்ன மாதிரி தான் இருந்தது. எப்போ அருள் வந்தது, எப்போ நாக்கில் சுடம் ஏற்றுனாங்க, எதுவுமே தெரியாத அளவுக்கு அப்படி ஒரு உக்ரமான அருளை காளி பத்திரகாளி ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மா வழங்கியிருக்கிறா. அதுக்கப்புறம் கடற்கரையில் வச்சு சொன்னாங்க, நல்ல அருள் மக்கா, நாக்கில் சூடகம்லாம் ஏற்ற சொல்லி சாமி ஏற்றிச்சு, மண்டபத்தில் சரியான அருள் அப்படின்னாங்க. அதெல்லாம் நம்ம நண்பர்கள் சொல்லும்போது அவ்வளோ ஆனந்தமாக இருந்தது. அம்மா தாயே காளி, மனமுருகி அழுது வேண்டும் பொழுது மனம் இறங்கியிருக்கு அம்மா தாயேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். மனமுருகி கண்ணீர் சிந்தி வேண்டும் பொழுது நீ மனமிறங்கி அருள் புரிஞ்சிருக்க தாயே அப்படின்னு சொல்லி அம்பாளுக்கு மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிட்டு கடற்கரையிலேருந்து நிறையா தசரா கதைகளெல்லாம் பேசிக்கிட்டு சந்தோஷமாக நம்ம செட்டு வந்து ஒரு இடம் வச்சுருந்தாங்க. அங்கே போய் கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிட்டு சாயங்காலம் போல் பார்த்தீங்கன்னா செட்டோட காளி வேடம் அணிந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வதற்குன்னு கம்பு கட்டி விட்டுருக்காங்க இல்லையா, அதே போல காளிகள் காளி வேடத்தோட கோயிலுக்குள்ளே வர்றதுக்குன்னே தனி வரிசை உண்டு. அந்த வரிசையில் நின்று அம்பாளுடைய சன்னதிக்குள்ளே போய் அம்பாளை மனமுருகி வேண்டிக்கிட்டு, அம்மா தாயே நல்ல மாதிரி அருள் தந்தம்மா, அப்படி கண்ணீர் சிந்தி வேண்டும் பொழுது முழுமையாக அருள் கொடுத்துருக்க தாயே நன்றி அம்மான்னு சொல்லி அம்மாவுக்கு நன்றி சொல்லிட்டு காப்பு வெட்டிட்டு வெளியே வந்தோம். இதுதான் நமக்கு அருள் வந்த அந்த முதல் வருட அனுபவம். தசரா திருவிழாவில் நமக்கு அருள் வந்தது அப்படின்னு சொன்னால் இதுதான். அம்பாளுடைய சன்னதி வாசலுக்கு முழுமையான வேடத்தோடு வந்து நின்ன தருணத்தில் காளி அருள் கொடுத்தா, அதுதான் நமக்கு தசரா திருவிழாவில் அருள் வந்த முதல் அனுபவம். அதனால் பக்தர்கள் யாரும் மாலை போட்டதும் அருள் வரலையேன்னு சொல்லி கவலைப்பட்டுறாதீங்க, வேடம் போட்டதும் அருள் வரலையேன்னு கவலைப்பட்டுறாதீங்க. ஏ உனக்காச்சு முத வருஷமே அம்பாளுடைய சன்னதி வாசலில் அருள் கொடுத்துருக்காளப்பா, எனக்கு 2 வருஷம் ஆச்சு இன்னும் அருள் தரலையே. ஒரு நண்பர் பார்த்தீங்கன்னா கமாண்டில் அடிக்கடி போடுவார், நான் வந்து 9 வருஷமாக காளி வேஷம் போடுறேன், இது வரைக்கும் அருள் வரலன்னு சொல்லி. அந்த மாதிரி 9 வருடக்கணக்காக அருள் வரல அப்படிங்கும் பொழுது அதற்கான காரணம் என்னன்ட்டு நமக்கு வீடியோவில் சொல்ல தெரியல. ஆனால் ஓரிரு வருடங்கள் வரலை அப்படின்னு சொல்லி கவலைப்படாதீங்க. நம்ம ஒரு 3 வருஷம் நேர்ந்துருக்கிறோன்னா ஒரு சிலருக்குலாம் அந்த 3வது வருஷம்தான் அம்பாள் வந்து அருள் கொடுத்து, நீ வந்து எனக்கு இந்த 3 வருஷத்தோட முடிக்கக்கூடாதப்பா, எனக்கு இன்னொரு 2 வருஷம் செஞ்சுட்டு முடி, அல்லது ஒரு 7 வருஷமாக செஞ்சுட்டு முடி, அல்லது உன எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ எனக்கு ஆயுசுக்கும் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு சிலருக்கு வாக்காவே கொடுப்பா. அதனால யாருமே முதல் வருஷமே அருள் வரலையே, இரண்டாவது வருடமே அருள் வரலையேன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. அருள் வரலை அப்படின்னு சொன்னால் நம்ம செய்ய வேண்டியது அவகிட்ட வேண்டுதல் தான். தாயே அருள் ஏன் வரலையம்மா, விரதத்தில் எதுவும் குறை இருக்குன்னா எனக்கு உணர்த்து, யார் மூலமாவது அல்லது நீயே உணர்த்து, நான் திருத்திக்கிடுறேன். என்கிட்ட வேற எதுவும் குற்றம் குறைகள் இருக்குன்னா அதை சொல்லி கொடு, நான் திருத்திக்கிடுறேன்னு சொல்லி அவளுடைய பாதம் பிடித்து அம்பாள்கிட்ட தான் மன்றாடி கேட்கணுமே தவிர, அருள் வரல அப்படின்னு சொன்னால் நம்மளே நாமளே இன்னும் அதிகமாக தாழ்த்திக்கணும். தாயே என்னம்மா என்ன பிரச்சனை, ஏன் தரமாட்டேங்க, உன் பிள்ளைய பிடிக்கலையா, அல்லது ஏன் விரதத்தில் குறை இருக்கான்னு நம்மளை நாமளே தாழ்த்திக்கிட்டு இன்னும் கடுமையான பக்தியோடு அவளை வேண்டி அழைக்கும் பொழுது நிச்சயம் பரிபூர்ண அருளை அம்பாள் தந்தருள்வாள். நம்பி பிடிங்க, நிச்சயம் அருள் தரும் முத்தாரம்மன் அனைவருக்கும் அருள் தருவாள். நம்ம நல்ல பக்தியாக இருப்போம், தெய்வத்தினுடைய அருளை அனைவரும் பரிபூர்ணமாக பெறுவோம். இதுதான் நம்மளுடைய அனுபவங்கள். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சீமா.